ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் திடீரென குறுக்கே வந்த தெருநாயால் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் நிலை தடுமாறி கீழே விழுந்து படுகாயம் அடைந்துள்ளனர். இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட்டு கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? கீழே விழுந்த 2 பேருடைய நிலை என்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது ஈரோடு மாவட்டம் பெருந்துறை நகராட்சிக்குட்பட்ட குன்னத்தூர் சாலையில் தெருநாய்களின் அட்டகாசமானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுவாக தமிழகத்தில் பரவலாக தெருநாய்களால் சிறுவர்கள், சிறுமிகள் மற்றும் பெரியவர்கள், முதியவர்கள் என அனைவருக்குமே நாளுக்கு நாள் தொந்தரவு என்பது அதிகரித்து வருகிறது. இப்போது நமது சிசிடிவி காட்சி பார்த்துக் கொண்டிருப்பது பார்த்தோம்னால் பெருந்துறை நகராட்சிக்குட்பட்ட குன்னத்தூர் சாலையில் கடந்த 20ஆம் தேதி இருசக்கர வாகனத்தில் குன்னத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்தவர்கள் பக்கவாட்டில் இருந்த தெருநாய் ஒன்று சாலையை கடக்க முயன்ற போது இருசக்கர வாகனத்தில் சிக்கியது. இதில் நிலை தடுமாறி இருவருமே இருசக்கர வாகனத்திலிருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்தனர். இதனால் பின்னால் வந்த கார் ஒன்றும் அதே போல தனியார் பேருந்து ஒன்று அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் சிறிய காயத்துடன் முதல் உதவி சிகிச்சை செய்து வீடு திரும்பினார். இருப்பினும் இந்த சிசிடிவி காட்சி தற்போது வைரலாக பரவி வருகிறது. இந்த காட்சிகளை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், பதபதைக்கும் வகையில் இந்த சிசிடிவி காட்சி உள்ளது. இதனால் பொது இடங்களில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையிலும் அதே மாதிரி நோய்வாய் பாதிக்கப்பட்ட தெருநாய்களையும் நோய் தொற்று பரவாமல் கட்டுப்படுத்த வேண்டும் என நாள்தோறும் கிராம மக்கள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் தெருநாய்கள் தொந்தரவு கட்டுப்படுத்த வேண்டும் என பெருந்துறை நகராட்சிக்கு அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நன்றி சதாசிவம் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.